செல்ல பிள்ளைங்களா, குட் மார்னிங். உங்கள் எல்லாருக்கும் மாரல் பீரியடுக்கு இன்றைக்கி நான் வந்து ராமாயணத்துலேருந்து கதை சொல்ல போகிறேன். எல்லாரும் கேட்க ரெடி ஆகிட்டிங்களா செல்ல பிள்ளைங்களா? ரெடி தானே? ஓகே. இப்போ வந்து ராமாயண காவியத்துலேருந்து பார்க்க போகிறோம் நம்ம. தசரத மகாராஜா இருக்கிறாரு. அவருக்கு நாலு பிள்ளைங்க. நாலு பிள்ளைங்க ஸ்ரீராம, பரதன், லக்ஷ்மணன், சத்ருகன். அவருக்கு ராமர்னா ரொம்ப உயிர். அரசவையில் இருக்கும்போது என்ன பண்ணுவாராம், ராமா இங்கே வா அப்படி சொல்லுவாராம். ராமர் கோதண்டத்தை தூக்கிட்டு வர்ற அழகை பார்த்து ரசிப்பாராம். அப்படியே வந்தோடனே என்ன சொல்லுவாராம், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை போறாமா அப்படிம்பாராம். ராமர் திருப்பி இப்படியே நடந்து போவாராம். அந்த போகிற அழகையும் ரசிப்பாராம். தான் புள்ள மேலே அவ்வளோ உயிராக இருந்தார் தசரத மகாராஜா. அடுத்து அவங்க வந்து விஸ்வாமித்திரர் யாகம் காக்கணும்னு சொல்லிட்டு ராமரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டோடனே தசரதருக்கு மயக்கமே வந்துடுது. சின்ன பையனை நான் எப்படி அனுப்புவேன்னு. அப்புறம் விஸ்வாமித்திரர் சொன்னோடனே கேட்டுக்கிட்டு, நீங்கள் தாயும் தந்தையுமா இருந்து ராமனை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் அனுப்புகிறாரு. அனுப்புகிறாரா, போயிட்டு வந்துடுறாங்க. அடுத்து வந்து தன்னுடைய மூத்த மகன் ஸ்ரீராமரை ராஜாவாக்கணும்னு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாரு தசரதர். அப்போ பார்த்து கைகையை சூழ்ச்சி பண்ணி வனவாசத்துக்கு அனுப்பிடுறாங்க. அந்த டைமில் என்ன நடக்குது, தசரதருக்கு மனசே ஏற்றுக்கலை. பிள்ளையை பிரிஞ்சு துக்கத்தில் ராமர் வனவாசம் போடோடனே அவர் உயிரையே விட்டுறாரு. அடுத்து லக்ஷ்மணர் கோவப்படுறாரு. இவரெல்லாம் ஒரு தந்தையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாரு. தாயா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. தான் தம்பியோட கோவத்தை பார்த்து ராமர் பொறுமையாக இரு, இதெல்லாம் ஒரு விதி, நம்ம நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதிப்படுத்துறாரு தம்பி. அவர் வந்து தம்பி மேலே கோவப்படல. தன்னை விட இளையவனான தம்பி எப்படி தான் மேலே கோவப்படலான்னு அவர் நினைக்கல. ராஜாவாகணும்னு நினைக்கல. அப்பா சொன்ன கடமையை செய்யணும்னு வனவாசம் போகிறாரு. அவங்க அம்மா கோசலை கிட்ட போய் சொல்ல போகிறாரு, அம்மா அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா முடி சூட்டுறதுல என்ன அப்படின்னு கேட்ட உடனே, அடுத்து பரதனை ஆட்சி செய்ய போகிறாருன்னு அவர் சாதாரணமாக சொல்லியிருக்கலாம். ஆனாலும் என்ன சொல்கிறாரு, எல்லா விதத்திலையும் குற்றமில்லாத பரதன் அப்படின்னு சொல்கிறாரு. தான் தம்பி அப்படியே உயர்த்தி சொல்கிறாரு ராமர். சரி, மன்னருக்கு மன்னவன் கோசலைக்கிட்டே பேர் வாங்கினவர் பரதன். அவ்வளோ ஒரு உயரிய பண்புகளோடு இருந்தார். நெல்லிக்கனின்னு சொல்லுவோம். உள்ளங்கை நெல்லிக்கனினா என்ன? உள்ளங்கையில் நெல்லிக்காய் இருந்தால் மட்டும்தான் தெரியுமா? அப்படி கிடையாது. நெல்லிக்காய்க்கு வெளியில் எப்படி கோடோ அதே மாதிரி உள்ளே நம்ம கட் பண்ணாலும் அப்படியே கோடு இருக்கும். உள்ளே ஒன்று வெளியில் ஒன்று கிடையாது அப்படிங்கிறத குறிக்குது. பரதர் எவ்வளோ தலை சிறந்தவர்னு குறிக்குது. இப்படியா இருக்கிறையில வனவாசத்துக்கு போயிடுறாங்க. இதெல்லாம் நடக்கும்போது பரதர் இல்லை. வந்தோடனே தன் தாயை வந்து ரொம்ப கோச்சுக்கிறார். நீ அம்மாவே கிடையாது அப்படின்னு கோச்சிக்கிட்டு தன்னுடைய அண்ணனான ராமனை போய் கூப்பிடுறாரு. கூப்பிட்டா ராமர் வரலை. அந்த பாதுகையை வாங்கிட்டு வந்து அயோத்திக்கு பக்கத்தில் நந்தி கிராமன்ற ஊரில் அதை வச்சு நான் ராமபிரானுக்கு தொண்டன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து தான் ஆட்சி செய்கிறார் அவர். ராமர் எப்படி காட்டில் கஷ்டப்பட்டாரோ அதே மாதிரி மண் தரையில் படுத்து காய்கனிகளெல்லாம் உண்டு எளிமையாக இருக்கிறாரு. அப்படி அண்ணன் பதினாலு ஆண்டுகள் கழித்து வரலன்னா அக்னியில் குதிச்சிருவேங்கிறாரு. அண்ணன் மற்றவங்க இதுக்கு அவர் ஆசைப்படலை, ராஜ்யத்தை ஆளணும்னு பரதன் நினைக்கல பாருங்க. அப்போ அண்ணன் மேலே எவ்வளோ ஒரு பாசம், அந்த அறத்தை கடைபிடிச்சிருக்கிறாரு பரதன். அடுத்தது என்ன நடக்குதுன்னா போர் நடக்குது. அப்போ லக்ஷ்மணன் மயங்கி போ மயங்கி விழுந்துறாரு. அதை கேட்டோன்னே ராமபிரானுக்கும் அப்படியே மயக்கம் வந்துடுது. அப்புறம் சஞ்சீவி மலையை வந்து ஆஞ்சநேயர் தோளில் வச்சு அப்படியே தூக்கிட்டு வராரு. அந்த மூலிகை வாசத்தில் மயக்கம் தெளிஞ்ச உடனே ராமபிரான் அப்படியே ஆஞ்சநேயரை கட்டி அணைச்சிக்கிறாரு. இப்படியா எவ்வளோ ஒரு பாசத்தோடையும் பிரியத்தோடையும் எல்லாரும் இருக்கிறாங்கன்னு இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது ராமபிரானுக்கு முடிசூட்டு விழா நட நடத்தலாம்னு நினைக்கிறாங்க. அப்போ லக்ஷ்மணர் சிரிக்கிறாரு. ஏன் லட்சுமணா சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டவுடனே, பதினாலு ஆண்டுகள் தன் அண்ணனுக்காக சாப்பிடாம தூங்காமல் வரங்களை பெற்றிருந்ததால் இப்போ பதினாலு வருஷம் முடிஞ்சு அவர் முடிசூட்டு நடக்குதுல்ல, அவருக்கு தூங்குறதுக்காக நித்ராதேவி கூப்பிடுதான், தூக்கம் வருது, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையாரு அப்படின்னு சொல்லிட்டு நித்ராதேவி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மணர் சொல்கிறாரு. இது மூலியமாக நீங்கள் எல்லாரும் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? ஒற்றுமை இருக்கணும், ஒற்றுமை தான் பலம். தந்தை சொல்ல கேட்குறாங்க, அண்ணனோட வாக்கை தம்பிகள் கேட்டுக்கிறாங்க. பார்த்தீங்களா, தம்பி கோவப்பட்டாலும் அண்ணன் வந்து கோவத்தை காமிக்கலை, லக்ஷ்மணன்ட்ட புரிய வைக்கிறாரு. இப்படியா இதுலேருந்து நமக்கு நிறையா தத்துவங்கள்லாம் கிடைக்கும். வாழ்வி வாழ்க்கைக்கே வழிகாட்டி. நன்றி, வணக்கம்.